ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக செம்மையாக இருக்குது.
கான்ட்ராஸ்டாக L E D T V, induction stove, mixie, அது போக அஞ்சு ஹாட் பாக்ஸ்.
Super. இது முந்தி வியூ,
எஸ் மேம், நல்லா கெட்டியாக கெட்டி ஜெரியாக வந்திருக்கும்.
முந்தி டிசைன்.
பல்லு பாருங்கள் மேம்.
இது வந்து லெமன் எல்லோ.
Yes ma'am.
ம்
அழகான wine with Chintamani ma'am. Blouse வந்து plain blouse and blouse ma'am.
Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
Hi, நல்லா இருக்கேன் மேம்.
சூப்பர். உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
மேனகா மேம்.
மேனகா. உங்கள் ஷாப் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். Shop details.
R M Ah yes ma'am, R M Boutique ma'am நம்மளோட shop name R M Boutique.
R M Boutique. Okay. ம் ம்
இது வந்து அலங்காநல்லூர் மெயின் ரோட்டில் அக்ரோ ஃபுட் சென்டருக்கு ஆப்போசிட்டில் இருக்குது மேம்.
மதுரை அலங்காநல்லூர் மெயின் ரோட்ல அக்ரோ ஃபுட்ஸ்க்கு ஆப்போசிட்ல அப்படியே லொக்கேட் ஆயிருக்கு நம்ம R M Boutique.
ஆப்போசிட்டில். ஆ R M Boutique.
என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
எல்லா கலெக்ஷன்ஸ் மேம்.
ம்
குழந்தைங்கள்லேருந்து லேடிஸ்க்கு உண்டான எல்லாமே இங்கே இருக்குது ma'am.
Only ladies collection மட்டும், குழந்தைங்கள்ல இருந்து.
only ladies. ஆமாம் மேம். கிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி எல்லாருக்குமே இருக்குது ma'am.
Okay. Sarees with tops collection எல்லாமே.
டாப்ஸ் இருக்குது, வெஸ்டர்ன் இருக்குது, த்ரீ பீசஸ் இருக்குது, டூ பீசஸ் இருக்குது, இன்னர் வியர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது மேம்.
ம் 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 ஓகே, சூப்பர். ஷிப்பிங்லாம் பண்ணுறீங்களா sister?
Yes ma'am, all over India ஃபுல்லாக பண்ணிட்டு Ah single pieces கூட அனுப்பலாம் மேம்.
All over India. Okay. சிங்கிள் பீசஸ் கூட.
Yes ma'am.
Nice, super. இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
ஆ தாராளமாக மேம்.
ஆ ஓகே. நம்ம வியூவர்ஸ்க்காக என்ன ஆஃபர் வச்சுருக்கீங்க சிஸ்டர் இந்த தடவை?
எஸ் மேம், இந்த தீபாவளிக்கு வந்து ஆஃபர் இருக்குது மேம். இந்த டுவெண்ட்டிலேருந்து தீபாவளி வர டுவெண்ட்டி வர ஜஸ்ட் ஒன் ஒன் மந்த்துக்கு வந்து L E D T V, induction stove, mixie, அது போக அஞ்சு hot box.
ம் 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 L E D T V, super.
L E D T V, mixie and induction stove அஞ்சு பேர்த்துக்கு வந்து ஹாட் பேக் மேம்.
Ah ம் இதுக்கு என்ன ப்ரொசீஜர்?
இதுக்கு த்ரீ தௌசண்ட்க்கு மேலே அபோவ் யார் எடுத்தாலும் அவங்களோட இதை வந்து அவங்களே ஃபில் பண்ணி அவங்களே அந்த பாக்ஸில் போட்டுடலாம்.
ம் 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 ஓகே, செம்ம ஆஃபருங்க. இந்த ஒன் மந்த்துக்கு மட்டும் இந்த தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்கு.
எஸ் மேம். ஆமாம் மேம்,
ஓகே வியூவர்ஸ், ஒன் மந்த்துக்கு சூப்பர் ஆஃபர் போயிட்டு இருக்கு. So don't miss it. நம்ம R M Boutique வந்து மதுரை பார்த்தீங்கன்னா மதுரை கூடல் நகர் தாண்டி அலங்காநல்லூர் ரோடு இருக்கும். அந்த அலங்காநல்லூர் ரோட்ல அந்த சிக்கந்தர் சாவடி தாண்டினோடனே அக்ரோ ஃபுட்ஸ் இருக்கும். அந்த அக்ரோ ஃபுட்ஸ்க்கு ஆப்போசிட்ல R M Boutique locate ஆயிருக்கு. நான் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு லொகேஷன் தரேன், நீங்க அதை பார்த்து நீங்க அப்படியே வந்துடலாம். ஸோ இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பார்க்கலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் சார்?
இது வந்து ஒரு ஃபேன்சி சில்க் அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக், ஒரு வித்தியாசமான ஃபேப்ரிக் இது.
ம் ம் ம்
ரொம்ப அழகாக இருக்கும். மேலே சின்னமாக பார்ட்ரு வரும், கீழே போ பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்டு பார்ட்ரு மாதிரி ரெண்டு கலர்ஸ் ட்ரை கலர் வரும் இதில்.
ம் சூப்பராக இருக்கு. ம்
இது அது ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாமே இந்த ஃப்ளார் டிசைன் வந்து ஃபுல் பாடியுமே வந்துடும், கவர் ஆகிடும்.
துணி நல்லா சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது துணி வைஸ். ம்
My shining material.
ம்
இது இதோட பல்லு.
ஓகே. ம்
இது இதோட ப்ளவுஸ்
ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக செம்மையாக இருக்குது.
கான்ட்ராஸ்டாக.
சூப்பர். ம்
இதில் கலர்ஸ்
ம் இதில் வர கலர்ஸ். ம்
கலர்ஸ் எஸ் மேம்.
எத்தனை கலர் செட் வரும் மேம்? ஒரு
இதில் மொத்தம் செவன் கலர்ஸ் இருக்குது மேம்.
ஒரு டிசைன் எடுத்துட்டா seven to ten Colours வருமா?
Seven colours. Yes ma'am.
Okay.
மொத்தம் இதில் நைன் கலர்ஸ் இருக்குது மேம்.
ம் இப்போ அப்படியே இதில் பிடிச்சிருந்துச்சுன்னா பிடிச்ச சாரியை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த நம்பருக்கு அனுப்புனா நீங்கள் வந்து எந்த ஊர்னாலும் சென்ட் பண்ணிடுவீங்களா?
தாராளமாக ma'am
okay. Video call option இருக்கா சிஸ்டர்?
இருக்குது மேம்.
வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது.
கட் கட்டாயம் இருக்குது மேம்.
ஆ ஓகே. வீடியோ கால் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம்.
செலக்ட் பண்ணிக்கலாம்.
Okay, super. வேற லெவல். இது அந்த சாரியோட ரேஞ்ச், ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் எவ்வளோ sister?
Eight fifty ma'am, just eight fifty.
Eight fifty. Next என்ன கலெக்ஷன் சிஸ்டர்?
அதே ப்ரீமியம் சில்க் தான் மேம். இது கொஞ்சம் பொட்டி கலெக்ஷன்ஸ் தான் காட்டுறேன் எல்லாமே.
ம் ம் ஓகே.
கலர்ஸ் ஃபுல்லாக ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் மேம்.
ம் ம் ஓகே.
ஒன்று ஓப்பன் பண்ணுவோமா?
இது வந்து blouse part I think.
Blouse ma'am.
Okay,
இதோட பல்லு பாருங்கள், எவ்வளோ கிராண்ட் பல்லு வித் டேசல்ஸோட இருக்குது.
சூப்பர். நல்லா சில்கியாக இருக்கு. இல்லை butter soft மாதிரி, butter silk மாதிரி இருக்கு.
Soft butter soft butter silk அந்த வெரைட்டி தான் மேம் இது.
ம் ம்
Premium quality.
Next ma'am.
Next நம்ம பார்க்குறது பியூர் சார்ஜெட் மேம்.
ஓகே.
ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவுமே பிரிண்ட் வரும். ஆல் ஓவர் ஃபுல் பாடியுமே பிரிண்ட் இருக்கும். இதில் பார்டரில் மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவி எம்ப்ராய்டரி ஒர்க்.
ம்
இது வந்து பல்லு பார்ட்டு.
ஓகே.
அண்ட் இதுதான் பாடி. இது ஃபுல்லாமே ஃபுல்லாமே பிரிண்ட் வரும்.
ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக அப்படி தான் வருது.
ஆ சாரி ஃபுல்லாமே பிரிண்ட் வரும் மேம்.
ம் ம்
இது இதோட ப்ளவுஸ் மேம். ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் மேம்.
சாஃப்டாக இருக்குது. அதான் நழுவுது.
ம் நழுவுது, அவ்வளோ சாஃப்ட் ஃபேப்ரிக் மேம்.
சூப்பராக இருக்குது. ம் கைக்கு மட்டும் வந்துடுது.
இது வந்து ச இதுக்கு ப்ளவுஸுக்கு கைக்கு மட்டும் மேம்.
ம் ஓகே. இது வந்து லெமன் எல்லோ.
Yes ma'am,
ம் சூப்பர். இப்போ செட்டு அந்த ஒரே கலரில் நாலு வேணும் அப்படின்லாம் கேட்கும்போது ஓகே ஓகே, பாட்டிலே வாங்கிக்கலாம்.
கொடுக்கலாம் மேம், தாராளமாக கொடுக்கலாம் மேம். ஹோல்சேலும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எஸ் மேம், ஹோல்சேலும் கொடுத்துட்ருக்கோம் மேம்.
ம் ம் Okay, super.
என்ன கேட்டாலும் கொடுக்க முடியும் ma'am.
Next ma'am.
Next நம்ம பார்க்குறது Banaras and Mysore silk ma'am.
ம்
எல்லாத்துலேயுமே ஒரு சாம்பிளுக்கு ஒவ்வொரு பீசஸ் வந்து நான் காமிக்கிறேன் மேம்.
ம் ஓகே.
இது எல்லாமே பனாரஸ் மேம்,
ம் இப்போ நீங்கள் காமிக்கிறதெல்லாம் சாம்பிள் பீஸ் ஒன்லி.
சாம்பிள் pieces தான் மேம்.
ம் ம் ம்
இது நாலும் பனாரஸ் மேம். இதில் மைசூர் சில்க்கு எல்லாமே கலந்து வந்திருக்கு மேம். ஒவ்வொன்றும் ப்ரைஸ் வந்து வேரி ஆகும் மேம்.
ம் ஓகே.
ஒன்று ஓப்பன் பண்ணுறேன் மேம்.
ம் ஓப்பன் பண்ணி காமிங்க.
அழகான wine with Chintamani ma'am.
Super. இதுக்கு ப்ளவுஸ் அப்படியே தச்சு போடையில அவ்வளோ அழகாக இருக்கும்.
Plain blouse ma'am.
ம்
ப்ளவுஸ்க்கு வந்து பார்டர் மேம்.
ம்
செமையாக இருக்கும் மேம். கட்டுறதுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் மேம்.
சாஃப்டாக. இதெல்லாம் நார்மல் வாஷ் பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாம்.
ம் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
அதுக்காக துவைச்சி இது பண்ணாமல் ஷாம்பு வாஷும் இல்லை நார்மலாக கும்மி போட்டுக்கலாம்.
ம் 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 ஜென்டிலாக. ம்
ஜென்டில் வாஷ் மாதிரி பண்ணிக்கலாம் மேம்.
சூப்பராக இருக்குங்க. ஓ சூப்பராக இருக்கும்.
பாடி ஃபுல்லாமே அதான் மேம்.
ம்
நெக்ஸ்ட்டு சில்க் வெரைட்டிலே ஒரு மாதிரி க்ரஷ்டு Fabric ma'am.
பேட்டர்ன். ம்
கலர்ஸ் ஃபுல்லாமே அட்ராக்டிவாக வரும் மேம். இதில் பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக கெட்டி ஜரியாக வந்திருக்கும்.
ஜரி பார்டர் சூப்பராக இருக்குது.
ஜரி பார்டர் மேம்.
ம் கலர்ஸ்லாம் பிரமாதமாக இருக்குது சார்.
எல்லாமே பொட்டிக் வெரைட்டி மேம்.
ம்
எல்லாமே ஓனாக போய் செலக்ட் பண்ணி எடுக்கிறது. ஓன் பிக் தான் எல்லாமே. பல்லு மேம். இதோட ப்ளவுஸ் மேம்
ப்ளவுஸ் ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வந்துடுது. ம்
ரன்னிங்கில் வந்துடுது. அதுக்குமே க கைக்கு பார்டர்
பார்டர். ஓகே.
பாடி ஃபுல்லாமே தான்.
ம்
ஒரு மாதிரி க்ரஸ்டு சில்க் மாதிரி ஃபேப்ரிக்.
ம் நல்லா மைன்யூட்டாக பார்த்தா தெரியுது. எஸ், நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க.
ம்
ரொம்ப சாஃப்டாக இருக்குது சாரி.
இதில் கலர்ஸ் மேம்.
அடுத்த வெரைட்டி மேடம்.
அடுத்து வந்து சில்க் ஃபேப்ரிக்லேயே கலம்கரி மேம்.
ம் சில்க் காட்டனில்.
சில்க் காட்டன் இது.
ஓகே.
ஆ சில்க் காட்டனில் கலம்கரி பேட்டர்ன்.
ம் அஸ் யூஸ்வலான கலம்கரி காட்டன் இல்லை, இது வந்து சில்க்கு.
இதில் க கிடையாது மேம். சில்க்கு இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜரி தெரியும்.
ம் ம்
எல்லாத்துலேயும் அந்த ஜரி தெரியும்.
ம்
செம்ம கிளாஸியாக இருக்கு மேம்.
சூப்பராக இருக்கு. இது முந்தி வியூ.
எஸ் மேம், சூப்பராக இருக்கு மேம். மயில்
நல்லா ரிச்சாக இருக்கு முந்தி.
ரிச் லுக் மேம். இது ப்ளவுஸ் மேம்.
ம் சூப்பர். ப்ளவுஸ்க்குமே இந்த பார்டர் வந்துடுது.
Yes ma'am.
ம் அடுத்த கலெக்ஷன் மேம்.
அடுத்த collection ma'am Jaipuri art silk ma'am. இது ஃபுல்லாமே பாடி அந்த பார்ட்ரு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் வந்துடும்.
ம் ஓகே.
வித் ஜமிக்கி ஒர்க்கோட டேசில்ஸோட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அழகான கலர்ஸாக தான், மைல்டு கலர்ஸாக தான்.
ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்குது சாரி.
ஆ எஸ் மேம். இது வந்து ஜெய்புரி அந்த வெரைட்டி மேம்.
ம் ம் பார்டருமே பார்த்தீங்கன்னா இது வேறு பேட்டர்ன், இது வேறு பேட்டர்ன், இது வேறு பேட்டர்ன்.
இது இது வேறு பேட்டர்ன், ஒவ்வொன்றுமே வேறு வேறு பேட்டர்னாக தான் மேம் வரும்.
ஓகே, சூப்பர்.
ஆ
ம்
ஒன்று ஓப்பன் பண்ணுறேன் மேம்.
ம்
இப்போ கீழே பார்த்தீங்களா ஜரி மேம். கீழே ஜரி வருது.
ம்
பல்லு பாருங்கள் மேம், அட்டகாசமாக இருக்கா?
அல்டிமேட்டாக இருக்குது. செம்ம லுக்கு, ராயலாக இருக்குது. இது ப்ளவுஸ்.
Yes ma'am. இப்போ பார்க்குறது வந்து organza ma'am, first quality organza,
ஆர்கான்ஸ்லேயே first quality.
first quality.
Okay.
பயங்கர சாஃப்டாக இருக்கும்,
ம்
நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி வந்துடும். நல்லா ஜரி, அழகாக கெட்டி ஜரி வந்துடும்.
ம் ம் ஒவ்வொரு சேலையுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது, யூனிக்காக இருக்குது, நீட்டாக இருக்குது.
எல்லாமே பொட்டிக் வெரைட்டி தான் மேம்.
ம் அதை கட்டுறதுக்கே அப்படியே ஒரு ஆசையாக கட்டுவாங்க.
பல்லு பல்லு மேம்.
ம்
ப்ளவுஸ் வந்து plain blouse ma'am.
Blouse okay.
ஆ, ரெண்டு பக்கமே பார்டர்.
ரெண்டு பக்கம் சரி இருக்கு. ம் ம்
அதில் கலர்ஸ்.
பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்துடும்.
Yes ma'am.
ம்
அதில் கலர்ஸ் மேம்.
இது நார்மல் வாஷா ட்ரை வாஷா?
Normal wash ma'am.
Normal wash பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன மேம் பார்க்க போகிறோம்?
Pure patola ma'am, pure patola silk.
Pure patola. Super. ம்
இதான் மேம் ஃபுல் பாடி. ரெண்டு பக்கமும் ஒரு சின்ன ஜரி வருது.
ஓகே. ம் ம்
ஃபுல் பாடி இதுதான். பல்லு மேம்
பல்லு,
and blouse ma'am.
Blouse blouse வேறு லெவலில் இருக்கே, சூப்பர். ம் அது ஹேண்டுக்கும் இந்த மாதிரி பார்டர் வந்துடுது.
நல்லா கான்ட்ராஸ்ட். Yes ma'am, border.
ம் ஓகே.
டர்சல்ஸ் பாருங்க மேம்,
என்னையா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க.
அழகான டர்சல்ஸ்.
ம் ம் இந்த ஃபுல்லாக patola items.
இதில் கலர்ஸ் பார்ப்போம் மேம். Yes ma'am, pure patola,
அந்த துணி அதை பார்க்கும்போதே அதோட குவாலிட்டி தெரியுது. இங்க பாருங்களேன், இந்த டசல்ஸ்க்கே வாங்கலாங்க, ராயலாக இருக்கும் ஒவ்வொரு சாரியும். இந்த ஒன்று மட்டும் அப்படியே லைட்டாக ஓப்பன் வியூ காமிங்க. டிசைன் விரும்புகிறவங்களுக்கு அந்த மாதிரி பட்டோலா சில்க் பார்க்கலாம். இது பிளைனாக லைட்டாக ஒரு குட்டி குட்டி மோட்டிஃபோட.
பிளெயினாக இருக்கும். ப்ளவுஸ்
ம் ப்ளவுஸ் நீட்டாகவும் இருக்குது, ராயலாக இருக்குது.
நீட்டாக இருக்கும்.
Variety ma'am.
அடுத்து வந்து மொடால் சில்க் மேம்.
ம் Meenakari work.
அதில் meenakari work.
Okay.
Yes ma'am.
முந்தி டிசைன்.
முந்தி டிசைன் மேம் இது.
அது ஃபுல்லாக சாரி, ஃபுல் சாரி ஃபுல்லாக.
சாரி அதில் ஃபுல்லாமே மோட்டிவ்ஸ் இருக்குது.
ம்
குட்டி குட்டியாக ஜமிக்கி ஒர்க் வந்துருக்கு.
ரொம்ப கிராண்டாக இருக்கு, மிரர் ஒர்க்கோட.
Yes ma'am. Blouse வந்து ப்ளைனாக வருது மேம், ப்ளைன் ப்ளவுஸ்.
ம் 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 இதில் வர கலர்.
இதில் இது கலர்ஸ் மேம்.
அடுத்தது மேம்.
அடுத்தது பார்க்குறது காட்டன் சாரி மேம். எல்லா வெரைட்டி ஆஃப் காட்டனும் காமிக்கிறேன்.
ம் மதுரை காட்டன், செட்டிநாடு காட்டன். ஓகே.
எல்லா வெரைட்டியும் இருக்குது மேம். வேக்ஸ் பிரிண்ட்டு, காட்டன்லேயே டிஷ்யூ காட்டன், எல்லா வெரைட்டியுமே இருக்குது மேம்.
ம் ம் இதுவுமே சிங்கிள் பீஸ்னாலும் நீங்கள் ஷிப்பிங் பண்ணிடுவீங்களா?
தாராளமாக பண்ணலாம் மேம். மல்டிபிள்ஸும் கிடைக்கும், சிங்கிள் பீசஸும் வாங்கிக்கலாம்.
ம் ஸோ வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இது செலக்ட் பண்ணணும்னா வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது உங்கள்கிட்ட. ஒர்க் ஹவர்ஸில், ஒர்க்கிங் ஹவர்ஸில் நீங்கள் பண்ணி நீங்கள் உங்கள் சாரீஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ இந்த வீடியோவில் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பண்ணி அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.